Praise the Lord. இன்றைய ஜீவாப்பம் ரோமர் 8ஆம் அதிகாரம் 15ஆம் வசனம். அந்தபடி திரும்பவும் பயப்படுகிறதற்கு நீங்கள் அடிமைத்தனத்தின் ஆவியை பெறாமல் அப்பா பிதாவே என்று கூப்பிட பண்ணுகிற புத்திர சுவிகாரத்தின் ஆவியை பெற்றீர்கள். அல்லேலூயா. பாருங்க, இதுக்கு முந்தின வசனத்தை பார்த்தீங்கன்னா, எவர்கள் தேவனுடைய ஆவியினாலே நடத்தப்படுகிறார்களோ அவர்கள் தேவனுடைய புத்திரராய் இருக்கிறார்கள் என்று நாம் நேற்றைய தினத்தில் தியானித்தோம். அதோட கண்டினியூஷன் தான், அந்தபடி திரும்பவும் பயப்படுகிறதற்கு நீங்கள் அடிமைத்தனத்தின் ஆவியை பெறாமல். என்ன இது இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது? திரும்பவும் பயப்படுகிறதற்கு நீங்கள் அடிமைத்தனத்தின் ஆவியை பெறாமல்னா, இந்த உலக பிராண காரியங்களில் நாம் ஒரு காலத்தில் அடிமைப்பட்டு கிடந்தோம். பாவ இச்சைகளுக்கு அடிமைப்பட்டு கிடந்தோம். மாமிசத்தின் கிரியைகளுக்கு அடிமைப்பட்டு கிடந்தோம். பிசாசின் பிடியில் சிக்கி தவித்தோம். அந்த பய உணர்வு, அந்த நெருக்கம், ஒரு திகில், அதற்குள்ளே நாம் விழுந்து கிடந்தோம். அதான் அந்தபடி திரும்பவும் பயப்படுகிறதற்கு நீங்கள் அடிமைத்தனத்தின் ஆவியை பெறாமல் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. எப்போது திரும்பவும் என்று சொன்னால் என்னவென்றால், நாம் உலக பிராண காரியங்களே ஆண்டவரை அறியாத முற்காலங்களில் இருந்த நம்மை தேடி தேவன் வந்து அவர் தன்னை வெளிப்படுத்தி, அப்போது நாம் ஒரு உணர்வுள்ள இருதயம் நமக்குள்ளே வந்து நாம் இருதயத்தில் ஆண்டவரை இருதயத்தில் சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொள்கிறோம். அப்படி ஒரு ஏற்றுக்கொள்கிற அதே நேரம் ஆவியானவர் நம்மளை நிரப்புகிறார், நமக்குள்ளே வாசம் செய்ய ஆரம்பிக்கிறார். அப்ப அந்தபடி திரும்பவும் பயப்படுகிறதற்கு நீங்கள் அடிமைத்தனத்தின் ஆவியை பெறாமல் என்று சொல்லும்போது, இப்ப கிறிஸ்து நமக்குள்ளே வாசம் செய்கிறார், பரிசுத்த ஆவியானவர் நமக்குள்ளே இருக்கிறார். அப்படி இருக்கும்போது நாம் திரும்பவும் பயப்படுகிற, திரும்ப அந்த பழைய வாழ்க்கை, அதற்கு நீங்கள் பயப்படணும் அவசியம் இல்லை. அந்த அடிமைத்தனத்தின் ஆவியை பெறாமல் அந்த ஸ்பிரிட்டு வேலை செய்யாது. அந்த பயப்படுகிற நீங்கள் திரும்பவும் உலக பிராண காரியங்கள், திரும்பவும் அந்த மாமிசத்தின் சுபாவங்கள் வந்துருமோ, ஐயோ இது பிசாசின் பிடியில் சிக்கி தவித்து விடுவோமோ அப்படின்னு நீங்கள் பயப்பட வேண்டாம். நீங்கள் திரும்ப பயப்படுகிறதற்கு நீங்கள் அடிமைத்தனத்தின் ஆவியை பெறாமல் அப்பா பிதாவே என்று கூப்பிட பண்ணுகிற புத்திர சுவிகாரத்தின் ஆவியை பெற்றீர்கள் என்று ஆண்டவர் இந்த வசனத்தின் மூலம் உங்களோடும் என்னோடும் பேசிக்கொண்டிருக்கிறார். பாருங்க, அப்பா பிதாவே எவ்வளோ ஒரு உரிமை.
வானத்தையும் பூமியும் சர்வலோக ஜீவராசியும் படைத்த ஜீவனுள்ள தேவன், அவரை நாம் அப்பா என்று அழைக்கும்படியாக அந்த உறவுகள், அந்த நெருக்கத்தின் உறவு எவ்வளோ ஒரு நம் மீது ஆண்டவர் எவ்வளோ அன்பு வைத்திருக்கிறார். அப்பா பிதாவே என்று கூப்பிடுகிற புத்திர சுவிகாரத்தின் ஆவியை பெற்றீர்கள். எப்படி நாம் பெற்றுக்கொண்டோம்? எப்போது கிறிஸ்துவை நாம் இருதயத்தில் ஏற்றுக்கொள்கிறோமோ முழு இருதயத்தோடு. ஒரு காலத்தில் ஆண்டவரை அறியாது புறஜாதியாய் பாவ சேற்றி விழுந்து கிடந்த என்னை தேவன் தேடி வந்து என்னை மீட்டெடுத்தாரே, எனக்காக கல்வாரி சிலுவையிலே தன்னையே ஜீவ பலியாக ஒப்பு கொடுத்தாரே, அவருடைய விலையேற பெற்ற இரத்தத்தினாலே என்னுடைய பாவங்கள் கழுவப்பட்டதே என்று நாம் விசுவாசிக்கிறோமோ, என்று இயேசு கிறிஸ்துவை நாம் ஆண்டவர் தேவகுமாரன், அவர் தேவகுமாரன் பரத்திலிருந்து இந்த பூமிக்கு இறங்கி வந்து எனக்காக அவர் மரித்திருக்கிறார், எனக்காக ரத்தம் சிந்திருக்கிறார், என் பாவங்கள் அந்த ரத்தத்தினால தான் கழுவப்பட்டிருக்கிறது என்ற நிச்சயம் நமக்குள்ளே வரும்போது பாருங்க, அப்பா பிதாவே என்று கூப்பிட பண்ணுகிற புத்திர சுவிகாரத்தின் ஆவியை நாம் பெற்றுக்கொண்டோம். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற நண்பு தேவ பிள்ளைகளே, உங்களோடும் என்னோடும் தான் ஆவியானவர் இந்த வசனத்தின் மூலம் பேசி கொண்டிருக்கிறார். நாம் விசேஷித்த பாத்திரம், நாம் சாதாரண ஆட்கள் கிடையாது. வானத்தையும் பூமியும் உண்டாக்கின தேவன் அவர் நமக்கு பிதா, அவருடைய பிள்ளைகள் நாம். அந்த அதிகாரத்தை, அத்தாரிட்டியை நமக்கு தந்திருக்கிறார். நாம் எவ்வளவு விசேஷித்த பாத்திரமாய் இருக்கிறோம். இதற்கு நாம் நன்றி செலுத்தி இந்த உணர்வோடு நம் வாழ்க்கை பயணத்திலே, ஆண்டவரே உமக்கு நன்றி அப்பா, நன்றிப்பா, நீங்கள் என் கூடவே இருக்கீங்கப்பா, நான் உம்முடைய பிள்ளை ஆண்டவரே, உம்முடைய பிள்ளை ஆண்டவரே, நன்றி தகப்பனே என்று ஆண்டவர்கிட்ட ஒரு உரிமை பாராட்டி ஆண்டவருக்கு நன்றி செலுத்தி நம் வாழ்நாட்களில் எடுத்து வைக்கிற ஒவ்வொரு அடிச்சுவடுகளும் ஆண்டவரை முன்வைத்து நாம் செல்வோம் என்றால் நாம் போகிற ஒவ்வொரு அடிச்சுவடுகளும் வெற்றி மேல் வெற்றி காண செய்கிற தேவன் நம் கூடவே இருந்து நம்மளை வெற்றியாய் நடத்துவார், நடத்தி கொண்டிருக்கிறார், இன்னும் நடத்துவார். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு தேவ பிள்ளைகளே, நாம் எந்த சிந்தையோடு அர்ப்பணிப்போடு எனக்கு எல்லாமே தேவன் பார்த்து கொள்வார், என்னுடைய தேவைகள்லாம் அவர் சந்திப்பார், நான் ஜீவனோடு இருப்பது அவருடைய கிருபை, அவருடைய பிள்ளைகளாய் இருக்கிறேன் நான்.
ஆண்டவரே உமக்கு நன்றி என்று சொல்லி ஆண்டவருக்கு நன்றி செலுத்துவோமா? இந்த சிந்தையோடு நாம் ஜெபம் செய்வோம். அன்பும் இரக்கம் நிறைந்த பரம தகப்பனையுமே நன்றியோடு துதிக்கிறோமையா, ஸ்தோத்தரிக்க கர்த்தாவே. ஆண்டவரே, ஒவ்வொரு நாளும் எங்களுக்கு ஜீவன், சுகம், பலன், ஆரோக்கியத்தை தந்து அதிசயமாய் அற்புதமாய் நடத்தி கொண்டிருக்கிறீர். விசேஷமாக இந்த 2025 வருடத்தின் அப்பா 6 மாதங்களை அப்பா ஆண்டவரே அற்புதமாய் நீங்கள் நடத்தி கொண்டிருக்கிற ஆண்டவரே, கடந்து வந்த பாதைகளை திரும்பி பார்க்கிறோம். கண்ணீரோடு கர்த்தாவே உங்க நன்றி செலுத்துகிறோம். விசேஷமாக இந்த மாதத்தின் கடைசி ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திர கர்த்தாவே இறுதிக்குள்ளே வர கிருபை செய்கிறீரே, நன்றி தகப்பனே. விசேஷமாக ஆண்டவரே 26ஆம் தேதி ஆண்டவரே ஜூன் மாதம் 26ஆம் தேதியை காண கிருபை செய்திரே, உமக்கு நன்றி அப்பா, நன்றி அப்பா. இந்த நாளில் என்னை கொண்டு எங்களை கொண்டு என்ன செய்ய சித்தம் தீர்மானம் வைத்திருக்கிறோம், உம்முடைய சித்தத்தின்படி நடத்துங்க அப்பா. ஸ்தோத்திர கர்த்தாவே, அன்றன்றைக்குள்ள பாடுகள் போதும் என்று உமக்கு நன்றி செலுத்துகிற பாத்திரமாக ஆண்டவரே எங்களை நீர் ஆண்டவரே வைத்து வைத்திருக்கிறார். நன்றி அப்பா, ஸ்தோத்திரம் ஆண்டவரே. உமக்கென்று நாங்கள் சாட்சியாக வாழணும் ஆண்டவரே. அப்பா எங்களுக்கு ஆண்டவரே உம்முடைய சுமையை நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம். நீங்கள் எங்களுக்கு கொடுக்குற சுமையை ஆண்டவர் பாரத்தை நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம் ஆண்டவரே. அப்பா ஸ்தோத்திர கர்த்தாவே, என்ன சஃபரிங் கொடுத்தாலும் நாங்கள் சந்தோஷமாக ஏற்றுக்கொள்கிற கர்த்தாவே ஆண்டவரே, திராணிக்கு மேலாக சோதிக்கப்பட ஒரு நாளும் நீர் விட மாட்டீர் ஆண்டவரே. அப்பா தீங்கு எங்களை துக்கப்படுத்தாதபடிக்கு அதற்கு விலக்கி எங்களை காத்து நீர் ரட்சிக்கிறதுக்காக நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவர். நன்றி அப்பா, நன்றி அப்பா. நீரே ஆசீர்வதித்து பலப்படுத்துங்க, பாதுகாத்துக் கொள்ளுங்க, மீதியாக முழுதும் பொறுப்படுத்திக் கொள்ளுங்க. உமக்கே துதி கன மகிமையெல்லாம் செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.